bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025ல் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கான வருட பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். மீன ராசி 2025ஆம் வருடத்திற்கான ஆண்டு பலன் பார்க்கலாங்க. உங்களுடைய ராசியில வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து தை மாதத்திற்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆக போகின்றார். இதுவரைக்கும் சகோதரர்கள்ட்ட இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் நடந்திருக்கும். எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சிக்கல்கள் எல்லாமே இருந்திருக்கும். இது எல்லாமே விலகப் போகின்றது. ஏன்னா வக்ர நிவர்த்தி தை மாதத்திற்கு பிறகு நடக்கப் போகின்றது. ஆனால் குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்திற்கு போக போகின்றார். நான்காம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா தாய் ஸ்தானம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாகனங்கள் வாங்கலாம். தாயினுடைய உடல்நிலை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கலாம். இது மாதிரியான நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகின்றார். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதிய போகின்றது. கூட்டு தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது. எப்போ? குரு பயிற்சிக்கு அப்புறம் கூட்டு தொழில் முன்னேற்றங்கள், கூட்டு தொழிலில் ஏற்றங்கள், நண்பர்களுடன் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போது உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ரொம்ப இணக்கமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்க போறீங்க. இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி சின்ன பிரச்சனை எல்லாமே இருந்திருக்கும். ஏன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். கேது ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. அது எப்போ அப்படின்னா ஏப்ரல் மாத இறுதியில். ஏப்ரல் மாத இறுதியில் ராகு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கு வரப்போகின்றார். கேது பகவான் வந்து ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு வரப்போகின்றார். அப்போ நோய், எதிரி, கடன்கள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, எல்லாமே தீர்க்க போகின்றார் கேது பகவான். சரிங்க, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. குரு பகவானுடைய குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பதிய போகுதுங்க. அப்போ இது வரைக்கும் அதே மீன ராசிக்காரங்களுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸு, ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே தீரப்போகுது. அது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்க போகின்றது. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு, குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல, குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதிய போகிறது. புதிய தொழில் தொடங்கலாம், புதிய தொழில் வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, 10 லட்சம் உங்களுடைய கைகளுக்கு திரும்பி வரும். ஓகேங்களா? தைரியமாக இதுக்கப்புறம் தொழிலிருந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தைரியமாக எல்லாமே அடித்து நகர்த்துங்க. யாருங்க? மீன ராசிக்காரங்களுக்கு வந்து தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதுசாக வேலை வாய்ப்பா உங்களை தேடி வரப்போகுது குரு பெயர்ச்சிக்கு பிறகு. குரு வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து குரு பெயர்ச்சி நடக்க போகின்றது. அவருடைய 9ஆம் பார்வை விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல பதிய போகுதுங்க. அதே விரயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு சனி சேர்க்கை. பல தொல்லைகள் இருந்துகிட்டே இருந்ததுங்க. ஒரு பயணம் போகலான்னு நினைக்கிறேன், அதில் ஒரு தடை வந்தது, இப்படியும் ஒரு சிக்கல்கள் இருந்து இல்லைங்களா? குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். மன நிம்மதியோட எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம். தொழிலில் முதலீடுகள் பண்ணலாம், புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம். ஆனால் கவனமாக பார்த்து செய்யவும். நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு தண்ணீரும் உணவும் வாங்கி தாருங்கள். இதேமாதிரி தந்தீங்க அப்படின்னா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரிங்களா? வெளிநாட்டு தொடர்புகள் வந்து இதுக்கப்புறம் வரப்போகுதுங்க. மீனராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டு வியாபாரங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் பண்ணுவீங்க. வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாட்டுக்கு போய் இந்த பிஸ்னஸ் எல்லாம் பேச போறீங்க. நல்ல நல்ல சிறப்பாக இருக்கும். தூக்க குறைபாடுகள் இதெல்லாமே வந்து தீரப்போகுது. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. எதனால்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 4ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு மீது விழப்போகின்றது. அப்போ 12ஆம் இடத்தினுடைய குறைபாடுகள் எல்லாமே தீரப்போகிறது. குரு பகவானுடைய சிறப்பான அற்புதமான பார்வையின் மூலமாக. குரு பகவான் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அவர் தான். நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகின்றது ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பகவான் வந்து மே மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகின்றார். ராகு கேது பயிற்சி வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து ராகு வந்து ராசியில பயிற்சி, அதாவது ராகு கேது பயிற்சி வந்து ராகு உங்களுடைய ராசியிலிருந்து 12ஆம் இடத்துக்கு வருவார், கேது வந்து 6ஆம் இடத்துக்கு வந்துட போறாரு. அப்போ கடன் வாய்ப்புகள் எல்லாமே குறையும். இந்த டயத்தில் முக்கியமான ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன். ஏன்னா விநாயகர் வழிபாடு தயவு செய்து பண்ணுங்க. உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் உபாதைகள் எல்லாமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. முக்கியமாக உணவு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. சரிங்களா? உணவு விஷயத்தில் கவனமாக இருந்துங்க. பழைய உணவுகளை தயவு செய்து சாப்பிடாதீங்க. அதே மாதிரி வெளியில் வந்து கடைகளுக்கு போய் வந்து உணவு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கரெக்டாக செக் பண்ணி சாப்பிடுங்க. சுட சுட இருக்கிற உணவுகள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லது. பழைய உணவுகளை தயவு செய்து தவிர்க்கவும். அப்படி தவிர்த்துட்டீங்க அப்படின்னா ஃபுட் பாய்சன் ஆகுறதுலேருந்து வந்து தாராளமாக வெளில வந்துடலாம். இப்போ நம்ம சொன்ன இந்த சின்ன சின்ன பாயிண்ட்டுகள் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நோட் பண்ணி வச்சுட்டு அதன் மூலமாக செயல்பட்டீங்கன்னா இந்த 2025ஆம் வருடம் மிக மிக அற்புதமான ஆண்டாக மீனராசிக்கு அமையப் போகின்றது. இதுவரைக்கும் 2025ஆம் வருடத்திற்கான ஆண்டு பலன் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.